Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு அப்டேட்ஸும் வந்து நான் பொறுமையாகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கான ஃபஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெட்ரோவுடைய ஆடியோ லான்ச் வந்து வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து சூர்யா, அவங்க அப்பா சிவகுமார் நிறைய விஷயங்கள் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணாங்க. சிவகுமாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா செல்ஃபோன் சிவகுமார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு செல்ஃபோன் மூலமாக வந்து அவர் ட்ரெண்ட் ஆகி இப்போ எல்லாருமே அவர் வந்து செல்ஃபோன் சிவகுமார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சூர்யாவை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தார். சூர்யாவுக்கு வந்து படம் நடிக்கிறதுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஆனால் மணிரத்னம் மூலமாக தான் வந்து அவர் வந்து படம் நடிக்க ஆரம்பிச்சார். அதுக்கப்புறமா டான்ஸுக்காக வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் வந்து ரூமில் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து புகழ்ந்து பேசினாங்க. சூர்யாவுடைய இந்த ரெட்ரோ மூவி வந்து வெற்றிகரமாக கண்டிப்பாக ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுக்கும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாங்க. ஏன்னா சூர்யா மூலமாக கிட்டத்தட்ட அறம் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக 8000 பசங்கிட்ட வந்து படித்து அவங்க ஒரு நிலைமைக்கு வந்து வந்து நின்றுருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அது சூர்யா தான். சூர்யா பற்றி நிறைய விஷயங்கள் அவங்க அப்பா பேசினாலுமே வந்து இந்த ஆடியோ லான்ச் மூலமாக வந்து சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் வந்து வெளியே போயிட்டுருக்கு. ஏன்னா சூர்யாவோட அவங்க அப்பா சிவகுமார் பேசின ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்யா மட்டும்தான் ஃபஸ்ட்டாக வந்து 6 பேக் வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு ஹீரோஸும் வந்து 6 பேக் வச்சதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சூர்யாவுக்கு அப்புறமாவும் யாரும் வந்து அந்த அளவுக்கு 6 பேக்ஸ் வந்து வச்சது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இந்த ஒரு விஷயம் கான்ட்ரவர்சியாக ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில். ஏன்னா சூர்யா மட்டும்தான் வந்து 6 பேக் வச்சுருக்காங்களா, ஏன் மற்ற ஹீரோஸ் வைக்கலையா, ஏன் விக்ரம் வைக்கலையா, ஏன் அஜித் வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வைக்கலையான்ற நிறைய விஷயங்கள் வந்து கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து ஆடியோ லான்ச்சுடைய ஆங்கர் பாவனா இவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாலேயே ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து இதனால் வந்து க்ரியேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க சொன்ன அந்த வேர்ட் யாரை சொல்லியிருப்பாங்க, இல்லை யாரை குறிப்பிட்டு சொன்னாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே போயிட்டுருக்கு. சூர்யா வந்து படத்தில் மட்டும் ஹீரோ கிடையாது, ஒரு ஃபேமிலி மேனாக வாழற ஒரு ரியல் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு பாவனா வந்து ஒரு லைன் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த லைன் வந்து யாரை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க? ஒருவேளை விஜயை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களா? ஏன்னா விஜய் வந்து படம் முடிச்சு இப்போ அவர் வந்து பொலிட்டிக்கலில் இறங்கி பொலிட்டிக்கல் ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்போ விஜய் வந்து இந்த விஷயம் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாவனா சொன்ன அந்த ஒரு வேர்ட் வந்து ஒரு சென்டென்ஸ் ரொம்பவே வந்து கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. ஸோ பாவனா மேலே வந்து நிறைய விமர்சனங்களும் நிறைய எதிர்ப்பும் வந்து இதுக்கு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி அந்த வேர்ட் சொல்லலாம், ஏன் சூர்யா மட்டும்தான் வந்து ஃபேமிலி மேனா, மற்ற ஹீரோஸ் தான் ஃபேமிலி மேன்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆடியோ லான்ச், ரெட்ரோ ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறமா நிறைய கான்ட்ரவர்சிஸ் இவங்க பேசுகிறத வச்சு நிறைய கான்ட்ரவர்சி வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெட்ரோ மூவி மே 1ஆம் தேதி வந்து டெஃபினட்டாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வெற்றிகரமாக போகும். ஸோ ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டையே கொடுக்கும். அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக் லைஃப். ஸோ தக் லைஃபோடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, ஜிங்கு ஜக்கா. ஸோ அந்த சாங் வந்து ஒரு பெரிய வரவேற்பையே வந்து ஃபேன்ஸ் கிட்ட வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தக் லைஃபோடைய ஆடியோ லான்ச் வந்து May 16 வந்து நடக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதை விட ஒரு பெரிய அப்டேட் வந்து நிறையவே காத்துட்டு இருக்கு. பட் லைன் லைனாக வந்து அவங்க அப்டேட்ஸ் வந்து வெளியே விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ May 16 தக் லைஃபோடைய ஆடியோ லான்ச். ஸோ அந்த ஆடியோ லான்ச் வந்து எப்படி இருக்க போகுது, எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்க போகுதுன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. தக் லைஃபோடைய ப்ரெஸ் மீட் நடந்தப்போ வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த ப்ரெஸ் மீட் நடந்தது. அந்த சாங் ரிலீஸ் பண்ணும்போதும் எஸ்டிஆராக இருக்கட்டும், அதே மாதிரி கமல்ஹாசன் சாராக இருக்கட்டும், இல்லை த்ரிஷாவாக இருக்கட்டும், அவங்களுடைய அந்த பேச்சு நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ அவ்வளோ பிரம்மாண்டமாக நடந்த இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறமா ஆடியோ லான்ச்சும் இதை விட ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ இந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பும் இருக்குது. தக் லைஃப் கண்டிப்பாக May 16 audio launch இருக்கும். ஸோ டெஃபினட்டாக யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் இதுக்கான அப்டேட்ஸ், நிறைய அப்டேட்ஸ் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் விஜய் சாரோடைய கடைசி படம் விஜய் 69 ஜனநாயகன் படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்றதை நம்ம எதிர்பார்த்தோம். ஜனவரி மாதம் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி மாதம் பொங்கலுக்கு முன்னாடியே இல்லை பொங்கலுக்கு அப்புறமா அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷனான டேட்லேயே இருக்குது. ஏன்னா வந்து டெம்பரவரியாக ஒரு டேட் சொல்லியிருந்தாலுமே இப்போ வந்து பொங்கலுக்கு அப்புறமா ரிலீஸ் பண்ணலாமா இல்லை கொஞ்சம் மந்த் கழிச்சு ரிலீஸ் பண்ணலாமா, ஏன்னா வந்து அந்த டைமில் எலெக்ஷனும் இருக்கிறதுனால இந்த படம் எலெக்ஷனுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்குது. அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து வெற்றிகரமாகவே போயிட்டுருக்கு. ஏன்னா சமீபத்தில் நம்ம பார்த்தோன்னா விஜய் சாருடைய கிளிப்ஸ், அவருடைய வீடியோஸ்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ ஜனநாயக படத்தை வந்து யார் வாங்குறது இல்லை எந்த ஊரில் வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு போட்டி போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து ஒரு 100 கோட்ஸ் கிட்ட வந்து தமிழ்நாட்டில் கொடுக்கலாமா இல்லை கேரளாவில் கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு போட்டிகள் போயிட்டுருக்கு. ஸோ யார் வந்து வாங்குறது, ஏஜிஎஸ்ஸா இல்லை மற்ற ப்ரொடக்ஷன் வந்து வாங்கலாமா அப்படின்ற ஒரு போட்டியும் இவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு. இந்த படம் அவருடைய கடைசி படம் அப்படின்றதுனால ஒரு வெற்றிகரமான படமாக இருக்கும். அதே மாதிரி ஃபுல்லாகவே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீதியான மூவிஸாக தான் இருக்கும். 2026 எலெக்ஷன் ரீதியாகவும் இந்த படத்தில் நிறைய சீன்ஸ் இருக்கும், நிறைய டைலாக்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோடைய ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும் இல்லை ப்ரொடக்ஷன் ஒர்க்காக இருக்கட்டும் எல்லாமே வந்து வெற்றிகரமாகவே போயிட்டுருக்கு. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு விஜயோடைய 69 படம் இருக்குது. விஜயோட ஃபேன்ஸ் சொல்லணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தான். ஏன்னா சச்சின் படம் ரீரிலீஸ் பண்ணப்பே வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ எவ்வளோ ஃபேன்ஸ் வந்து அந்த படத்தை வந்து பார்த்தாங்க அப்படின்றது. அதே மாதிரி விஜய் 69 இந்த படம் ஜனநாயகன் படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கணும். அதே மாதிரி இந்த படத்தோடைய அப்டேட்ஸ் வந்து கூடிய சீக்கிரமே வந்து வெளிவரும் அப்படின்றதும் அவங்க டீம்லேருந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Indian 3. So Indian 1, Indian 2, Indian 3. Indian 2 release ஆகும் போதே சொல்லியிருந்தாங்க இந்தியன் 3 டெஃபினட்டாக வந்து வரும் அப்படின்றது. ஸோ இந்தியன் 3 வந்து சங்கர் சார் தான் டைரக்ட் பண்ணுறாரு. 1 and 2, 3 எல்லாமே அவர் தான். இந்த இந்தியன் 3 படம் வந்து ஓவரால் வந்து எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. அது ஒரு படமாகவே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த படத்தில் ஒர்க் பண்ணால் நிறைய பேர் வந்து பார்த்துருக்கதாகவும் அதில் ஒரு பிரம்மாண்டமான சீன்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்தியன் 3 எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இந்த வருஷம் வந்து நிறைய சினிமா அப்டேட்ஸ் வந்து லைன் பை லைன் வந்துட்டு இருக்கு. கமல் சாரோடைய இந்த தக் லைஃப் படத்துக்கு அப்புறமா இந்தியன் 3 வந்து டெஃபினட்டாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் 3யோடைய ப்ராப்பரான டேட் வந்து இன்னும் ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல. பட் டெஃபினட்டாக இந்தியன் 3யோட இன்னும் நிறைய அப்டேட்ஸ் ஒஃபிஷியலான டேட் அண்ட் ரிலீசிங் டேட் வந்து டெஃபினட்டாக அனௌன்ஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்தியன் 3யோடைய இந்த படக்குழுவத்துலேருந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி நிறைய சினிமா அப்டேட்ஸோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.